அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Happy Moses. இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னாக்கா, Happy Solution இந்த வெப்சைட்டுக்குள்ளார எப்படி வந்து நம்ம ஃபோர் வீலர் இன்சூரன்ஸ் வந்து பண்ண பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபோர் வீலர் இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி யாருக்கு நம்ம இன்சூரன்ஸ் போடுறோமோ அந்த காருடைய டீட்டெயில்ஸு, அந்த கார் யார் பேரில் இருக்குதோ அவங்களுடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக தேவைப்படுது. Aadhaar card and PAN card எதுக்கு தேவைப்படுதுன்னா, இன்சூரன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி கேஒய்சின்ட்டு ஒன்று அப்டேட் பண்ணணும். ஸோ அதனால தான் ஆதார் கார்டு, அந்த வண்டியுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ், அதாவது ஆர்சி புக்காக இருக்கலாம், அதை வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம Happy Solution dot in வெப்சைட்டை நான் லாகின் பண்ணுறேன். லாகின் இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஃபோர் வீலர் இன்சூரன்ஸ் இருக்கும், அதாவது வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் இருக்கும், அது கிளிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணி அப்பல் இன்சூரன்ஸ் இருக்கும், அது கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த all vehicle insurance, two wheeler, four wheeler, E T C அப்படின்னு இருக்கும். இந்த இன்சூரன்ஸ் வந்து இந்த Happy Solution வெப்சைட்டில் ஆக்டிவேஷன் பண்ணோன்னாக்கா அதுக்கு நீங்கள் நூறுரூவா பேமெண்ட்டு கட்டி பேமெண்ட் கட்டி தான் வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆக்டிவேஷன் now அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ஆக்டிவேஷன் this is service அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இங்கே are you sure you want அப்படின்னு கேட்கும். இது எஸ் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்கள் வாலெட்டில் இருக்கிற நூறுரூவா உங்களுக்கு எடுத்துகிட்டு இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். கிளிக் பண்ணோடனே இந்த மெத்தடில் தான் உங்களுக்கு டேஷ்போர்டு காட்டும். அதை லாகின் இன்சூரன்ஸ் போர்ட்டல் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண முடித்தோடனே அது வேறு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் காருக்கு இன்சூரன்ஸ் பண்ணுமா, பைக்குக்கா, இல்லை ஜிசிவி வெஹிக்கிள்க்கா, இல்லை பிவிசி வெஹிக்கிள்க்கா, இல்லை மிக் அப்படின்ற வெஹிக்கிள்க்கா கேட்கும். ஸோ இதில் கார் நம்ம சூஸ் பண்ணிட்டு காருடைய ரிஜிஸ்டர் நம்பர் நம்ம என்ட்ரு பண்ணுவோம். இப்போ என்னுடைய காருடைய ரிஜிஸ்டர் நம்பரை நான் என்ட்ரு பண்ணிவிட்டு அதோடைய வெஹிக்கிள் நம்பரை என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ் இருக்கும், அது கிளிக் பண்ணிக்கலாம். அது கிளிக் பண்ண உடனே இந்த மெத்தடில் தான் வந்து பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் மேக் ஏ மாடல்னு இருக்கும். அந்த மேக் ஏ மாருதி மேக் ஏ மாடலில் வந்து மாருதி ஈக்கோன்னு வரும். மாருதி ஈக்கோ பண்ணியாச்சு. ஃபியூல் டைப்பு பெட்ரோலு. இதில் வந்து எந்த மாடல் உங்களுது, அந்த ஈக்கோலே நிறைய மாடல் இருக்குது. அந்த மாடலில் எந்த மாடல் உங்களுதுன்னு கேட்குது. அந்த மாடல் நீங்கள் கரெக்டாக பார்த்து போடுங்க. ஃபைவ் சிஸ்டர் ஏசி பெட்ரோல் அப்படி இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டு கேட்குது. இது எந்த வருஷத்தில் வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னு கேட்குது. இது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வருஷம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாம் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி இது நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். இது ஆர்டிஓ வந்து எங்கன்னு கேட்குது. ஆர்டிஓ வந்து இங்கே எங்கேயோ அந்த ஊர் செலக்ட் பண்ணிங்க.
அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் டேட் கேட்குது. இந்த மேனுஃபேக்சரிங் டேட்டு உங்களுடைய ஆர்சி புக்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க மேனுஃபேக்சரிங் டேட்டு, அதை பார்த்து கரெக்டாக போட்டுங்க. கெட் குவிட்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே user car or ownership transport அப்படின்னு கேட்குது. அது வேணா கொடுத்துலாம். அப்புறமேட்டு policy has been expiry for the ninety days, அதாவது உங்கள் எக்ஸ்பிரி டேட் வந்து நைன்ட்டி டேஸ்க்கு முன்னாடியே முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குது. முடியலனா எக்ஸ்பிரி பாலிசி டேட் என்றைக்கோ அந்த டேட்டை நம்ம நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இப்போ என்னுடைய எக்ஸ்பிரி டேட் வந்து பார்த்திங்கனாக்கா இருபது, இன்றைக்கி தான் வந்து இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நாளைக்கு தான் எக்ஸ்பிரி டேட்டு. ப்ரொவைடர் ஏற்கனவே நீங்கள் எந்த இன்சூரன்ஸில் வந்து இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குது. ஏற்கனவே நம்ம டாட்டா ஏஜியில் போட்டிருந்தோம், டாட்டா ஏஜி கொடுத்துக்கலாம். அப்போ ப ப்ரொவைடர் பாலிசி டைப்புன்னு கேட்கும், தேர்ட் பார்ட்டி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் you process கேட்கும், ப்ராசஸ் கொடுத்துக்கலாம். கேஒய்சி போடுவோம். பேன் நம்பர் கேட்குது. பேன் நம்பர் இல்லாமல் ஆதார் கேஒய்சி கொடுத்துக்குவோம். என்டர் த ஆதார் நம்பர் போட்டுப்போம். போட்டு டேட் ஆஃப் பர்த் போடுவோம். மேலாக ஃபீமேலாக இருக்கும், ஃபீமேல் போட்டுருவோம். நேம் வந்து கொடுத்துப்போம். வெரிஃபைடு கொடுப்போம். பேன் நம்பரும் கேட்குது. பேன் நம்பர் கொடுத்து வெரிஃபை பண்ணிப்போம். வெரிஃபை அட் டிக்கி ஓடிபின்னு கேட்குது. ஓகே, ஓடிபி கொடுத்துப்போம். ஆதார் நம்பர் கேட்குது, மறுபடியும் ஆதார் நம்பர் கொடுப்போம். கேப்சா கிளிக் பண்ணிப்போம்.
நெக்ஸ்ட் கொடுப்போம். ஓடிபி வரும், என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுப்போம். டிக்கி லாக்கருடைய பாஸ்வேர்டு கேட்குறது கிளிக் பண்ணிக்குவோம். இப்போ வந்து ஆதார் கார்டு and PAN verification record ரெண்டுமே ஓகே ஆகிடுச்சு. ஓகே ஆன பிறகு கன்சல்ட் வேலிட் டேட் வந்து பத்தொம்பது மே இன்றைக்கி வரைக்கும் தான் வேலிடேட் இருக்கும். அதை அளவு கொடுத்துக்குவோம். ஏற்கனவே வெரிஃபைடு கொடுத்ததுனால அப்படியே போகுது. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம், இமெயில் ஐடி கொடுத்துப்போம். கொடுத்துட்டு கண்டினியூ ரிவ்யூ அண்ட் பே கொடுப்போம். இப்போது பேமெண்ட் வந்து கட்ட சொல்லி கேட்குது. ஸோ பே ப்ராசஸ் கொடுப்போம். பே கொடுத்தோன்னே மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும், என்ட்ரு பண்ணிப்போம். ஓடிபி வந்தது, ஓடிபி போடுவோம். வெரிஃபைடு ஓடிபி கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து நம்ம இன்சூரன்ஸ் வந்து பே பண்ண பண்ணியாச்சு. டவுன்லோட் your பாலிசி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இதுதான் யுனைடெட் இந்தியாவுடைய நம்ம பாலிசி போட்ட அந்த ஃபுல் டீட்டெயில்ஸு. இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஒரு காப்பி எடுத்து வச்சுருப்போம். இன்சூரன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் டவுன்லோட் பர்ச்சேஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிக்கலாம்.
கிளிக் பண்ணிவிட்டு இதுவும் நம்ம பர்ச்சேஸ் பண்ண அந்த அமௌண்ட்டு கட்டின பேமெண்ட் கட்டின அந்த பில்லு இது. இந்த பில்லை நம்ம இஷ்யூ டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான். எண்டு டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. ஓடி ஸ்டார்ட் டேட் வந்து இருபத்தி ஒன்று, நாளைக்கு மறுநாள் வந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ராப்பராக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதை இந்த மாதிரி தான் நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து பாலிசி நம்ம Happy Solution போர்ட்டலில் போடணும். நம்மளுடைய happy solution dot in website மூலிமா இன்சூரன்ஸ் போடுறதுனால நம்மளுக்கு, அதாவது ரீட்டைலர்ஸ் நம்மளுக்கு என்ன கமிஷன் கிடைக்கும்னு பார்ப்போம். ஸோ நம்ம போர்ட்டலில் வாலெட் மேனேஜ்மெண்ட் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டேஷ்போர்டு கீழே லாஸ்ட்டாக வாலெட் பேலன்ஸ்னு இருக்கும். அந்த வாலெட் பேலன்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு வாலெட் ஹிஸ்ட்ரி இருக்கும். ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணி இன்றைக்கி டேட்டை வந்து சர்ச் பண்ணி பார்த்தோம்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிரெடிட் கமிஷன் இரநூத்தி முப்பது ரூபா. அதாவது நம்ம ஏழாயிரத்தி ஐநூறுரூவாக்கு நம்ம இன்சூரன்ஸு இதில் பே பண்ணதுக்காக நம்மளுக்கு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி முப்பது ரூபா வந்து உங்களுக்கு வந்து இன்கம்மாக கமிஷனாக தராங்க. இந்த கமிஷன் வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ அவங்களுக்கு இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு பே பண்ணுற அமௌண்ட்டு கஸ்டமருக்கு வந்ததோ அந்த அமௌண்ட்டு மட்டும் வாங்கிட்டு நீங்கள் கூடுதலாக எந்த ஒரு கமிஷனும் வாங்காமல் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் நீங்கள் கொடுத்து அமிச்சிங்கனாக்கா ஸோ நீங்கள் மேற்கொண்டு கஸ்டமர்கிட்ட நீங்கள் எந்த ஒரு காசும் வாங்கலை, கமிஷனும் வாங்கலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அடுத்த முறை அடுத்த முறை ரெகுலராக உங்கள்கிட்டயே இந்த insurance two wheeler four wheeler insurance எல்லாம் உங்கள்கிட்டயே வந்து இனிமேல் எடுப்பாங்க. இது வந்து நம்ம காருக்காக நம்ம இன்சூரன்ஸ் பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம டூ வீலர் எப்படி இன்சூரன்ஸ் பண்ணுறது, டூ வீலருக்கு எப்படி இன்சூரன்ஸ் பண்ணுறது பார்ப்போம். ஸோ இதே மெத்தடில் உங்களுடைய இன்சூரன்ஸ் பிஸ்னஸை நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டு டெவலப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.